Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. என்ன தான் சட்னி சாம்பார்னு வச்சு சாப்பிட்டாலும் இட்லி பொடி வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். இந்த பொடியை நல்லா வாசமாக டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைகளில் கிடைக்கிற பொடியில் என்ன சேர்ப்பாங்க, அந்த கலருக்கு என்ன சேர்ப்பாங்கன்னு சொல்லி வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உளுந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்லேயே வந்து ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம், எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா கலர் ஓரளவு நல்லா சேஞ்ச் ஆகி அந்த வாசனை வந்து வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் இதையும் அப்படியே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்து இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி இருந்ததுன்னா அதை கூட பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொரியரிசி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே வந்து காஞ்ச கொத்தமல்லி வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கம்மியாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த காஞ்ச கொத்தமல்லி சேர்க்கும்போது பொடி வந்து இன்னுமே நல்லா வந்து வாசமாக இருக்கும். இதுவும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதே பேன்லேயே வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கம்மியாக வந்து வெள்ளை எள்ளு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா கூட பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. எள்ளு சேர்க்கும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, இல்லைன்னா ரொம்ப கருகின மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் அடுப்பு நார்மலாக அந்த பேன் வந்து கொஞ்சம் ஹீட் இருந்ததுனாலே அதுலேயே வந்து நல்லா எள்ளு வந்து பொரிஞ்சிரும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நான் கருவேப்பிலை வந்து நல்லா காஞ்சது என்கிட்ட இருந்துச்சு, அதனால் சும்மா லைட்டாக மட்டும் நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சையாக இருந்துச்சு கருவேப்பிலைன்னா நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் வந்து ஒரு சின்ன கொஞ்சம் துளி எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதே பேன்லேயே ஒரு 20 பல் பூண்டை வந்து நல்லா நச்சுட்டு அப்படியே அந்த பேனில் போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா லைட்டாக வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட்டுக்கு பதிலாக கல்லுப்பு சேர்த்து அரைங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பூண்டு பல் சேர்க்கணும். ஸோ ஃபைன் பவுடராகவோ இல்லை நீங்கள் கொரக்கொரப்பாவோ அரைக்கிறீங்க அப்படின்னா அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பூண்டு பல் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா பவுடர் ஃபார்முக்கு வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடைகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த காஷ்மீரி சில்லி இருந்ததுன்னா கூட அதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை கூட சேர்க்கலாம் கலருக்காக. ஸோ இந்த மெத்தடில் தான் கடைகளில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அரைக்கும் போதே வந்து அதில் ஒரு சின்ன துண்டளவு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பொடி வந்து இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா அந்த வெல்லம் மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம் வேணாம். ஸோ இந்த மெத்தடில் பொடி அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள்.
அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until that is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.